விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. விழிநீரில் விளக்கேற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மெய்யுருகி இசை பாடினோம். எங்கள் விழியோடு விலகாமல் நிழலாக தொடர்கின்ற எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம். ஆ, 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 ஆ. ஆறாது அணையாது எங்கள் உள்ளம், ஆறாக அலைபாய்கிறதே கண்ணீர் வெள்ளம். மாறாது மறையாது உங்கள் வண்ணம், சொல்லி அழுதாலும் தீராது உங்கள் எண்ணம்.
போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய வவுனியா மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கின்ற அரவிந்தன் அவர்கள், செல்வநாயகம் ஆனந்தவர்மன் அவர்கள் தான் இந்த நிகழ்வின் இந்த பொறுப்பை எடுத்து இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டிய பொறுப்பு அவருக்குரியது. ஆனால் கடந்த மாதம் மூன்றாம் மூன்றாம் மாதம் இருபத்தி மூன்றாம் இருபத்தொன்பதாம் தேதி ஒரு பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் முகப்புத்தகத்தில் மீளுருவாக்கம் தொடர்பாக பதிவேற்றம் செய்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு ஒன்றரை மாதங்கள் கழிந்து இப்போ ஐந்து நாட்களாக அவர் அந்த சிறைச்சாலையில் உண்ணாவிரதம் இருக்கின்றார். உண்ணாவிரதம் இருந்தால் மட்டும் இல்லாமல் நான் நினைக்கிறேன் இனி நேற்றைய தினம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்ற தகவல் இருக்கிறது. அது உண்மையாக தெரியாது. நாளைக்கு உறவினர்கள் பார்த்தா தான் தெரியும். நலம்புரி சங்கம் என்பது வந்து இறந்தவர்களையும் இறந்து கொண்டு இருப்பவர்களையும் முதன்மையாகவே கொண்டுதான் நாங்கள் இந்த போராளிகள் நலம்புரி சங்கம் எங்களுடைய பணிகளை கடந்த இரண்டு வருடங்களாக செய்கின்றோம். காசாவில் இனப்படுகொலை என்று உலக நாடுகள் ஓங்கி ஒலிக்கின்றது. ஆனால் எங்களுடைய விஷயத்தில் அதை மறக்கின்றது. எங்களுடைய இனத்துக்கு எதிராக நடந்தது இனப்படுகொலை என்பதை உலக நாடுகள் சொல்ல மறக்கின்றது. இருந்தாலும் இங்கு உள்ள தலைமைகள், சமய தலைமைகளாக இருக்கலாம், அரசியல் தலைமைகள், அதை ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றிலே இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவுகளை மட்டும் நாங்கள் சொன்னார்கள் அல்ல, அது அனைத்து மாவீரர் நிகழ்வாக இருக்கலாம், அன்னை பகுதி நினைவு நாளாக இருக்கலாம், திலீபனுடைய நினைவு நினைவு நாட்களாக இருக்கலாம். இந்த ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய உரிமையிலே இந்த இனம் சார்ந்து பயணித்தவர்களுடைய நினைவுகளை செய்கிறது தமிழ் மக்களாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. அதில் மேலான கடமை சேர்ந்து பயணித்த எங்களுக்கு ஆழமான உரிமை இருக்குது. இது யாரும் மறக்க முடியாது, தட்டி கழிக்க முடியாது. அந்த இனம் சார்ந்த வரிகள் எங்களிடமும் இன்று வரையும் இருக்கின்றது. அதாவது நாங்கள் இனம் சார்ந்த அந்த அந்த வரிகளை சுமந்து கொண்டு நாங்கள் மற்றவர்கள் சுட்டி காட்டுற விடயங்களுக்கானவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் இந்த நிகழ்வு வவுனியால ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. தேவை காலத்தின் தேவை கருதி பதினைந்தாவது ஆண்டு நிகழ்வு இந்த இடத்துல தொடக்க குழுக்கு தான் பெரும்பாலான நிகழ்வுகளை செய்வதை நாங்கள் இந்த இடத்துல இந்த நிகழ்வு நான் நினைக்கிறேன் முதல் முதலாக செய்கிறதில் நாங்கள் பெருமை கொள்வோம். இந்த மாவட்டத்தில் இந்த இடத்துல நாங்கள் போராளிகளாக பயணித்தவர்கள் கடந்த காலங்களில் சில வார்த்தை பிரயோகங்களை ஆழமாக விட முடியாது என்று சொன்னால் எங்களுக்கு எதிராக பாய்வதற்கு பல சட்டங்கள் இருக்கின்றது. சாதாரண ஒரு அரசியல்வாதிகள் மீது, சாதாரண பொதுமக்கள் மீதும் பாய்கின்ற சட்டங்களுக்கு அப்பாற்பட்டு எங்கள் மீது பாய்கின்ற சட்டங்கள் என்றது ஒரு வித்தியாசமான சட்டங்கள். அந்த ஒரு சட்டத்தில் தான் இன்றைக்கு அரவிந்தனர்கள் இருக்கின்றார். இப்போ அவரை எடுக்கிறதுக்கான முயற்சியை நாங்கள் இப்படித்தான் தலைகளாக இருந்தாலும் எங்களால் அது முடியாது. என்னன்றது சட்டம் வலுவான சட்டம் இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு போகிறோமோ இல்லையோ அந்த சட்டத்துக்குள்ளே போனால் போகத்தான் போகிறோம். தயவு செய்து நாங்கள் எப்படி இந்த மண்ணில் பயணித்தோமோ அந்த மன சுத்தத்தோடையே நாங்கள் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கோம். அது ஒரு வேறு ஒரு வடிவங்களாக இருக்கலாம், இது ஒரு வடிவம். இந்த அனைத்து கலைஞர்களை நாங்கள் கௌரவிக்கிறதா என்றது எங்களுடைய அடுத்த நிகழ்வு. அதை நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்ய நாங்கள் இப்படித்தான் எங்கள்கிட்ட நிதி வளம்ன்றது எதுவுமே இல்லை. நீங்கள் நம்பினா எங்கள்கிட்ட இருக்கிறதாக மூவாயிரத்தி எழுநூறுவா காசு தான் வங்கியில். ஆனால் நாங்கள் எந்த நிகழ்வு எடுத்தாலும் அது சோற விடுறேன். ஏதோ ஒரு வடிவத்தில் ஏதோ ஒரு இடம் கேட்டு உண்மையை சொன்னால் தாராங்க.
இங்கே வாழுகின்ற மக்கள் தாராங்க. அந்த நம்பிக்கையோடு இந்த கலைஞர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வை அடுத்த நிகழ்வாக நாங்கள் இந்த இடத்தில் அறிமுகம் செய்கிறோம். அதில் ஒரு வெளிப்பாடு தான் முதலாவது எங்களுடைய கலைஞர்களுக்கான ஒரு வழி என்றுதான் இந்த பாடல். இந்த பாடலை அது அதன் ஒரு தலைப்பாக இந்த பாடலை நாங்கள் இந்த இடத்தில் கொண்டு நாங்கள் அடுத்த நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இந்த கலைஞர்களுக்கான பெரிய அளவிலான ஒரு கௌரவிப்பு நிகழ்வை நாங்கள் செய்கின்ற முடிவெடுத்திருக்கிறோம்.
வெளியில் இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல் பிரமுகர்களுக்கு இருக்கின்ற சந்தேகத்தினையும் ஏனைய அமைப்புகளுக்கு இருக்கின்ற சந்தேகத்தினையும் தெளிவான முறையிலே விளக்கம் அளித்து நாங்கள் எங்களுடைய இனத்துக்காக உழைத்தவர்களைத்தான் இன்னலின்றி வாழ வைப்பதற்காகத்தான் எங்களுடைய இந்த போராளிகள் நலன்புரி சங்கம் வவுனியா மாவட்டத்திலே கடந்த இரண்டாம் ஆண்டுக்கு முன்னர் வவுனியா நகரசபை மண்டபத்திலே எம்மால் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே நாங்கள் எந்த ஒரு சக்திக்கும் எந்த ஒரு அரச பின்னணிக்கும் இன்றி நாங்கள் இந்த பயணத்திலே இணைந்திருக்கிறோம் என்ற செய்தியை மீளவும் உங்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு.
நினைவு தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மேடையிலே இந்த முள்ளிவாய்க்கால் நடந்த அவலங்களை அந்த நேரத்திலே பிறந்திருக்காத இந்த குழந்தைகள் நேரிலேயே அந்த சம்பவங்களை பார்த்தது போல் மிகவும் உணர்வுபூர்வமாக அந்த காட்சிகளை மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த அருந்ததி குழுவினர் அந்த மாணவர்களுக்கு முதல் கண் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். அதேபோல் இங்கே ஒரு பாடல் வெளியிடப்பட்டது. முதலாவது தினமாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தை வவுனியா சுத்தானந்தா இந்து மாமன்றத்திலே ஒரு பெரிய அளவிலே ஒரு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அன்றைய தினம் காலையிலே விசேட அதிரடிப்படையினர், போலீஸ், இராணுவம் அந்த சுத்தானந்தா இந்து இளைஞர் மன்றத்தை கதவுகளை பூட்டப்பட்டு இந்த நிகழ்வை நடக்காமல் தடுத்தார்கள். நாங்கள் அவசர அவசரமாக அந்த நிகழ்வை வவுனியா நகரசபையினுடைய மண்டபத்திலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் தடவையாக இந்த முள்ளிவாய்க்கால் தினத்தை அனுஷ்டித்திருந்தோம். ஆகவே இந்த சம்பவம் இன்றைக்கு நடந்து பதினைந்து வருடங்கள் கடந்திருக்கின்றது. குழந்தைகள், பெரியோர்கள், சிறார்கள் உட்பட மிகப்பெரிய ஒரு ஒரு மனித பேரவலம் படுகொலை நடந்து பதினைந்து வருடங்கள் கடந்திருக்கின்றது. ஆனால் இந்த பதினைந்து வருட காலத்திற்குள்ளே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக எங்களை போன்ற அரசியல் கட்சிகளாலோ சிவில் அமைப்புகளாலோ எல்லாம் அல்லது ஐநா மனித உரிமை பேரவையினாலோ எந்த ஒரு துருப்பையும் ஒரு இஞ்சியையும் எங்களாலே நகர்த்த முடியாத ஒரு துர்பாக்கியமான நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். நேரடியாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வரை தங்களோட உறவுகளுக்காக, காணாமல் போனவர்களுக்காக, அரசியல் கைதிகளுக்காக இன்னும் தன்னிச்சையாக தாங்களாகவே ஒரு போராடுகின்ற ஒரு துர்பாக்கியமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னிச்சையாக தங்களோட உறவுகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் வேறு ஒரு திசையில பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஐநா மனித உரிமை என்ற கவனம் முழுக்க இன்றைக்கு இஸ்ரேல், பாலஸ்தீனம், ரஷ்யா, உக்ரைனை நோக்கி அவர்களுடைய கவனங்கள் செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி இதை எடுத்து செல்வது என்பது தொடர்பாக நான் நினைக்கின்றேன் எல்லோருமே நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த போராளிகள் நலன்புரி சங்கத்தை போன்ற பல சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எதிர்காலத்திலே எங்களோட மக்களுக்கு இந்த மண்ணிலே நடந்த இந்த இனப்படுகொலைக்கு நீதியை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் இதுவரை காலமும் எடுத்த முயற்சிகள் எந்தளவு தூரம் அது எங்களுக்கு ஒரு நீதியை பெற்று தந்திருக்கு என்று கேட்டால் எதையுமே எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. ஆகவே வருடந்தோறும் இந்த நினைவு தினத்தை நாங்கள் அனுஷ்டிப்பதோடு நாங்கள் நிற்க போறோமா, இல்லை இதை கடந்து அடுத்த கட்டம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு வேறு வேறு நிகழ்ச்சிகள் நிரல் இருக்கலாம், ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் வேறு கொள்கை கோட்பாடு இருக்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும். அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு வேணுமாக இருந்தால் சகல அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் அதே மாதிரி புலம்பெயர்ந்த தேசத்துல வாழ்கின்ற மக்களும் நாங்கள் எங்கேயோ ஒரு புள்ளியில நாங்கள் சந்திக்க வேண்டியிருக்குது, ஒரு புள்ளியில நாங்கள் ஒன்றிணைய வேண்டியிருக்கு. அதன் ஊடாகத்தான் எதிர்காலத்துல இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கலாம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வு வெறும் சம்பிரதாயமாக இல்லாமல் இங்கே இந்த போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய யாழ் மாவட்டத்தினுடைய தலைவர் தன்னுடைய உரையிலே மிகவும் ஒரு ஒரு கவலையை வெளிப்படுத்தி இருந்தார். இந்த நிகழ்விலே பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தோம், யாரும் வரவில்லை என்று. உண்மையிலே எதிர்காலத்தில் இந்த அரசியல் கட்சிகளும் இந்த பாதிக்கப்பட்டவர்களும் அல்லது உங்களை போன்ற நலன்புரி சங்கத்தோடு எல்லோரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டிய ஒரு காலம் தேவை இருக்கிறது. மிக மிகுந்த ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே நீங்கள் இங்கே பல மாணவர்களுக்கான இந்த கற்றல் உபகரணங்கள், பேக்குகள் நீங்கள் கொடுக்க கொடுக்கிறதுக்கு இருக்கிறீர்கள். உண்மையிலே இது ஒரு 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 வரவேற்கப்பட வேண்டிய விடயம். உங்களை போன்ற நலன்புரி சங்கத்திலே இன்றைக்கு புல புலம்பெயர்ந்த நாட்டிலே பலர் பில்லியன் கணக்கான செல்வந்தர்களாக வசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட செல்வந்தர்கள் உண்மையிலே இப்படியான போராளிகள் நலன்புரி சங்கத்துக்கு உதவுவதற்கு முன்வர வேண்டும். ஏனென்றால் அந்த யுத்த காலத்திலே பல ஆயிரக்கணக்கான போராளிகள், பொதுமக்கள் உயிர் நீத்திருக்கிறார்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்டவர்களுக்கு நேரடியாக அந்த அமைப்பிலிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு நலன்புரி சங்கத்தை முன்னெடுத்து செல்லும் போது நிச்சயமாக புலம்பெயர்ந்த உறவுகள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் பெரிய தொகையாக கொடுக்காட்டிக்கும் சிறிய அளவில் இந்த நிதி உதவியை செய்து இந்த நலன்புரி சங்கத்தை பலப்படுத்த வேண்டியிருக்கு. அவர்கள் செய்கின்ற இந்த பணிகளை ஊக்குவிக்க வேண்டியிருக்குது. ஆகவே புலம்பெயர்ந்த அமைப்புகள் மட்டுமல்ல, அரசியல் கட்சிகளும் இப்படியான நலன்புரி சங்கத்துக்கு எதிர்காலத்திலே உதவி செய்ய வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அரசியல் கட்சிகள், சிவில் அமைப்புகள், புலம்பெயர்ந்த எங்களுடைய உறவுகள் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்திலே பயணிப்பதன் ஊடாகத்தான் குறைந்தபட்சம் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கலாம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு உயிர் நீத்த அத்தனை போராளிகள், பொதுமக்களுடைய ஆத்மா சாந்தி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த துயரிலிருந்து ஒரு சத்திய லட்சியத்திற்காக மீண்டெழுகின்ற ஒரு நம்பிக்கை தருகின்ற நாளாகவும் இருக்கக்கூடிய மே பதினெட்டு என்கின்ற அந்த வரலாற்றின் நாள் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் சிரம் தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முன்னிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவு சுமந்து கவி பாட வந்துள்ளேன். எனது கவிக்குள் செல்கின்றேன். சிந்தை இழந்து சொந்தம் இழந்து சொத்தும் இழந்து மைந்தரை இழந்து, சிந்தை இழந்து சொந்தம் இழந்து சொத்தும் இழந்து மைந்தரை இழந்து, மண்ணை இழந்து துடிக்கிறது ஒரு இனம்.
நிழல் படமாய் நின்று சிரிப்பவரே, சின்ன சிரிப்பழகால் நெஞ்சை எரிப்பவரே, நினைவுகளால் எம்மை சிதைப்பவரே, நித்தம் கனவுகளால் கண்ணை வதைப்பவரே.
கொள்ளி இல்லாமல், கொள்ளிக்குடம் உடைக்காமல், வாய்க்கரிசி போடாமல் வழி அனுப்பி வைத்த நாள் எல்லாமே பதினெட்டு. அம்மாவை நினைக்கவா, அப்பாவை தேடவா, அனாதையாய் மறித்து போன எங்கள் அண்ணாவை நினைக்கவா?
கூட்டமாக நடந்தோம், வாட்டமாக இருந்தோம், தேடி வைத்து அழகு பார்த்த தேட்டமான செல்வத்தை தெருவழியே கைவிட்டோம். கடல் மீது கண் வைத்து கப்பலுக்கு காத்திருந்து பொய்த்து போன பொழுதை எண்ணி வற்றி போனது வயிறு, செத்து போனது தமிழ் உசுறு. மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்கள் முள்ளிவாய்க்கால் உறவுகளே, உங்களையும் இறந்த உடல்களையும் கைவிட்டு இடம்பெயர்ந்தது முதல் குற்றம். உயிரை சுமந்து உருவ உறவுகளை தேடி வீதி வீதியாய் அலைந்து திரிந்தது இன்னொரு குற்றம். துணைவாரை நம்பி கோயிலை தேங்காய் உடைத்தது தமிழ் தேசிய குற்றம். உங்கள் இறப்பே எங்கள் பிழைப்பு ஆனது. தவறுகளை தட்டுணுவாய் ஏற்கும் காலம் வரும், அப்போதுதான் உங்கள் ஆத்மா சாந்தி பெறும். முள்ளிவாய்க்கால் உறவுகளே, முடியும் உங்களால் இன்னொரு பிறப்பெடுக்க. முள்ளிவாய்க்கால் உறவுகளே, முடியும் உங்களால் இன்னும் ஒரு பிறப்பெடுக்க. எங்கள் கற்பைகள் காலியாக இருக்கின்றன, வந்து குடியேறுங்கள். எங்கள் கற்பைகள் காலியாக இருக்கின்றன, வந்து குடியேறுங்கள். உங்களை நினைக்கவல்ல, உங்களை நினைக்கவல்ல, மீண்டும் பிரசவிக்கவே உயிர் வாழ்கின்றோம். அடங்கும் ஒரு இளைஞனின் இறுதி பார்வை எங்களை ஒருமுறை கடக்கிறது. நாங்கள் யோசிக்கவில்லை. பசு எங்கு தேடவில்லை, உயிர் மூச்சு நிற்கவில்லை, உயிர் வெள்ளாமை அறுவடை பரா வெளிச்சத்தில் நடந்தது. சுற்றி வர போர்க்கருவி சுழன்று காற்று அடிக்கையிலே கொப்பளித்த குருதி வெள்ளம் தாகம் தீர்க்க அங்கு தண்ணி இல்லை. இறந்த உடல்கள் மீது இறக்கின்ற உடல்கள் வீழ்ந்து துடிக்கின்ற துயரம் எந்த எதுவரை எவருக்கும் இதுவரை துலங்கவில்லை. வெடிக்கின்ற செல்களுக்கு துடிக்கின்ற செல்களின் துயரங்கள் தான் புரியுமா? அம்மா இல்ல, அப்பா இல்ல, அதோடு எங்கட வீடும் இல்ல, சொத்தும் இல்ல, சுகமும் இல்ல, உற்றம் சுற்றம் ஒருவரும் இல்ல, இல்ல இல்ல, ஒன்றும் இல்ல. உக்கமைவராய் பக்கத்துல வந்துட்டான்.
தவழும் இதழ் தாம் தீம் தக்க தக்கிட்ட தீம் தக்க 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 தாம் தீம் தக்க.
பரம்பொருளே என் கூரை தன்னை முறையிட வந்தே உன்னிடம் வந்தே சிறைப்பட்டதோ நீதி, சிறைப்பட்டதோ நீதி.
சிவனே இறைவா, சிறைப்பட்டதோ நீதி, சிறைப்பட்டதோ நீதி. என்ன நடந்தது அம்மா? அம்மா, என்ன நடந்ததோ? என்ன நடந்தது? என்ன நடந்தது? என்ன நடந்ததுவோ? குரலை இழந்தொரு தேசம் இருக்குது. என்ன நடந்ததுவோ? என்ன நடந்தது? என்ன நடந்தது என்ன நடந்ததுவோ? குரலை இழந்தொரு தேசம் இருக்குது, என்ன நடந்ததுவோ?
காலங்கள் பல்லாயிரம் ஆனால் என்ன, கடலோடு புவி மூழ்கி போனால் என்ன, வானோடு நிலவும் வெயில் தூவும் கதிரும் இல்லாமல் போனாலும் இறந்திடுமோ எங்கள் இனமுங்கள் முகம் தன்னை மறந்திடுமோ.
கண்ணீரால் கவி பாடினோம், உம்மை கை கூப்பி நிதம் போற்றினோம். உயிர் பூவை கையேந்தினோம், உங்கள் பாதத்தில் அதை தூவினோம்.
ஆ ஆ ஆ ஆ. நிறைகுடமாய் நெஞ்சில் நிறைந்தவரே, அன்பின் வரைபடமாய் வாழ்வை வரைந்தவரே, உறவுகளாய் எம்மை தொடர்ந்தவரே, பண்பின் உணர்வுகளாய் நெஞ்சில் படர்ந்தவரே. விழியோரம் ஒரு பார்வை தந்தால் என்ன, செவியோரம் ஒரு செய்தி சொன்னால் என்ன, வழிதோறும் உம்மை எதிர்பார்த்த எம்மை வலி நீங்கி நிலை வாழ செய்தால் என்ன, எங்கள் விழி தேங்கும் கண்ணீரை துடைத்தால் என்ன.
மலர் தூவி மன்றாடினோம், உங்கள் நினைவேந்த ஒன்றாகினோம். விழிநீரை நெய்யாக்கினோம், எங்கள் வழியெங்கும் சுடரேற்றினோம்.
விழிநீரில் ஏற்றி உமை போற்றினோம் நெஞ்சின் வலியோடு மலர் தூவி நினைவேந்தினோ. மனதோடு இரவாமல் உயிர் வாழும் உமக்காக மெழுகாக மெய்யுருகி இசை பாடினோம். எங்கள் விழியோடு விலகாமல் நிழலாக தொடர்கின்ற எழில் வண்ண முகம் காண தினம் ஏங்கினோம்.